So guys, ஒரு நல்ல நடிகர் பார்த்தோன்னா இன்னைக்கு இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி தான் மார்னிங் இருந்து சோசியல் மீடியாஸில் எல்லாத்தையுமே வைரலாக பார்த்துட்ருக்கோம். ஸோ டேனியல் பாலாஜி அவர்கள் பார்த்தோம்னா மாரடைப்பு காரணமாக இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி மார்னிங் எழுந்த உடனே எல்லாருமே பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. சடனாக பார்த்தோம்னா இவரை பற்றி இப்படி ஒரு நியூஸ் வரும் அப்படின்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. படங்களை பார்த்தோம்னா வில்லன் ரோல் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். அந்த கேரக்டர் பார்த்தோம்னா தத்ரூபமாக நடிச்சிருப்பார். பட் அவர் வந்து சினிமாவில் மட்டும்தான் வில்லனாக நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ரியல் லைஃப்பில் மக்களுக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணுறாரு, எந்த அளவுக்கு பார்த்தோம்னா நிறைய கூட்டத்தை சேர்த்துருக்காரு, ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு பார்த்தோம்னா அதிகமான ஈடுபாடு இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பார்த்தோம்னா இவர் மேலே இன்னும் மரியாதை கூடுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தர் பார்த்தோம்னா எனக்கு இறந்துட்டார் அப்படிங்கிறத யாராலையுமே பெரிய அளவில் நம்ப முடியல. அதுவும் பார்த்தோம்னா இப்போ ரீசெண்ட் டைமில் இறக்குற எல்லா நடிகர்களுமே பார்த்தோம்னா மாரடைப்பு காரணமாக தான் இறந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வருது. அதே மாதிரி தான் இவரை பற்றின நியூஸும் நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ எல்லாருக்குமே பார்த்தோம்னா இந்த மாதிரி வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்றத நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. டேனியல் பாலாஜியோட அண்ணன் தான் பார்த்தோம்னா நம்ம முரளி அவர்கள். அவரும் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்பது வயசில் மாரடைப்பு காரணமாக தான் இறந்துருந்தார். இப்போ இவரும் பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு வயசில் மாரடைப்பு காரணமாக இறந்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா ஃபேமிலியில் இருக்கிறவங்க சேம் ஏஜில் சேம் நோயிலே பார்த்தோம்னா இறந்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இவரோட படங்களை பார்த்தோம்னா தமிழ் சினிமாவுக்கு மிக முக்கிய பங்குண்டுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு பார்த்தோம்னா நிறைய ஹிட் படங்களை நடிச்சிருக்காரு. நம்ம தளபதியோட பிகில் படத்தில் நடிச்சிருப்பார். அதே மாதிரி பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி பைரவா படத்தில் வேறு மாதிரி சம்பவம் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி நடிப்பு மூலமாக பார்த்தோம்னா நிறைய ரசிகர்கள் மனதில் வந்து இவர் வாழ்ந்துட்டு தான் இருக்கார் இப்போ இறந்தாலும் கூட. ஸோ இவர் பார்த்தோம்னா இறந்த ஒரு நியூஸ் வெளியான உடனே ஒரு நியூஸ் பார்த்தோம்னா இன்னொன்றும் போயிட்டுருக்கு. நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இவருக்கு அஞ்சலி செலுத்த நேரில் வருவார் அப்படின்னு. பட் இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா தளபதி வரல. அதுக்கு காரணம் பார்த்தோம்னா பெரிய அளவில் கூட்டம் கூடிரும் அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் தான். இதுக்கு முன்னாடி நிறைய இடங்களுக்கு வந்திருந்தார். அதே மாதிரி இப்போ வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு வருது. ஸோ ஆனால் தளபதி இன்னும் வரல. பப்ளிக் இஷ்யூ ஆயிடக்கூடாது அப்படின்னுக்காக தளபதி வராமல் இருந்திருக்கலாம், அவ்வளோதான். மேபி இனிமேல் வருவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும். பட் இப்போ வரைக்கும் வரல. ஸோ அதை பற்றின நியூஸ் வெளியாகும் போது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தளபதி இவருக்கு உண்டான அஞ்சலி பார்த்தோம்னா ஏதோ ஒரு வழியில் செலுத்துவார். இப்போ இல்லைன்னா பார்த்தோம்னா இன்னும் ஒரு இரண்டு மூணு நாட்களில் கண்டிப்பாக வரக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ரொம்ப மனசில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள். ஸோ அவர் இறந்ததுக்கு உங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க.